Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருமால் தாயினும் மேலானவர். ஒரு நாள் அக்பர் அரசவையில் அக்பரும் பீர்பாலும் பேசிக்கொண்டிருக்கும் போது அக்பர் பீர்பால் கிட்ட, இந்து மதத்துல உள்ள கடவுள் திருமால் இருக்காரே, அவருக்கு யாரும் சேவகர்கள் கிடையாதா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு பீர்பால், அவருக்கு ஆயிரக்கணக்கான சேவகர்கள் இருக்காங்க, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அக்பர், ஒரு சாதாரண யானையின் காலை ஒரு முதலை பிடித்ததற்கு உங்கள் திருமால் கருடன் மீது ஏறி சங்கு சக்கரத்துடன் வந்து அந்த யானையை காக்க வேண்டுமா? நீர் கூறியது போல ஆயிரக்கணக்கான சேவகர்கள் இருக்காங்களே, அவங்கள யாரையாவது ஒருத்தரை அனுப்பி அந்த யானையை காப்பாற்றி இருக்கலாமே, அதை விட்டுட்டு அவர் ஏன் வந்து அந்த யானையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு பீர்பால் பதில் எதுவுமே கூறாம மௌனமாக இருந்தார். பீர்பால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நாம கேள்வி கேட்டு விட்டோம் அப்படின்னு அக்பர் மகிழ்ந்தாரு. ஓரிரு நாட்கள் போச்சு. அக்பரும் அவர் குடும்பத்தாரும் பீர்பால் சில மெய்காப்பாளர்களும் கங்கை கரையை கடப்பதற்கு படகில் சென்று கொண்டிருந்தாங்க. அக்பரின் மூன்று வயது பேர குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்த பீர்பால் படகு ஆழமான பகுதிக்கு வந்ததும் பீர்பால் படகோட்டிக்கும் படகில் வந்த ஒரு வீரனுக்கும் செய்கை காட்டிவிட்டு அக்பரின் பேரனை கங்கையில தூக்கி போட்டு விட்டாரு. பதறி போய் அக்பர் நீரில உடனே குதித்து தன் பேரனை காப்பாற்ற துணிந்தாரு. அவரோடு சேர்ந்து பீர்பால் செய்கை செய்த வீரனும் நீரில் குதித்து அக்பரையும் குழந்தையையும் தூக்கி வந்து படகில் சேர்த்தான். படகில் பேரனுடன் ஏறிய அக்பர் தன்னை ஆஸ்வாசப்படுத்திவிட்டு பீர்பால் கிட்ட, என்ன இது, நீயா இப்படி என் பேரனை கொல்ல துணிந்தாய்? என்னால் நம்பவே முடியவில்லை. சொல், என்ன காரணத்திற்காக என் பேரனை தண்ணீரில் தூக்கி போட்டாய், சொல்லு அப்படின்னு கேட்டாரு கோபமாக. அதற்கு பீர்பால் அமைதியாக, உங்களுக்கு திருமாலை பற்றி தெரிய வேண்டும் என்ற காரணத்திற்காகவே நான் செய்தேன் அரசே அப்படின்னு சொன்னார். அதற்கு அக்பர், நீ என் பேரனை தூக்கி தண்ணீரில் போட்டதுக்கும் உமது திருமாலை நான் தெரிந்து கொள்வதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கத்தினார். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். அன்று ஒரு நாள் திருமாலுக்கு சேவகர்களே இல்லையா, அவர்தான் வந்து யானையை காப்பாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்களே அரசே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. என்னையும் சேர்த்து இந்த படகுல உங்களுக்கு பத்து சேவகர்கள் இருக்காங்க. ஆனா இவர்கள் யாருக்கும் நீங்கள் உத்தரவு பிறப்பிக்காம நீங்களே உங்கள் பேரனை காப்பாற்ற தண்ணீரில் குதித்து விட்டீங்களே, ஏன் அரசே? உங்களை சுற்றி இருக்கும் சேவகர்களான எங்களை நீங்கள் நம்பவில்லையா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு, என் பேரன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன். நீ திடீர்னு தண்ணீர்ல அவனை தூக்கி போட்டதால எனக்கு அவனை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் தான் மேலோங்கி இருந்ததே தவிர உங்களுக்கு உத்தரவிட்டு அவனை காப்பாற்ற சொல்லும் அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லாமல் நானே குதித்து அவனை காப்பாற்றினேன் அப்படின்னு சொன்னாரு.
பீர்பால் புன்னகையுடன், அரசே, இந்த நாட்டை ஆளும் உங்களுக்கே இவ்வளவு அன்பு இருக்கும்போது அண்ட சராசரங்களையும் ஆளும் எங்கள் திருமாலுக்கு எவ்வளவு அன்பு உயிர்கள் மீது இருக்கும். அதனாலதான் எத்தனை சேவகர்கள் இருந்தாலும் தன்னை நம்பி அழைப்பவர்களை எங்கள் கடவுள் நேரில் காக்க வருகிறான். அரசே, இப்பொழுது உங்களுக்கு புரிந்ததா திருமால் ஏன் நேரில் வந்து யானையை காப்பாற்றினார் என்று அப்படின்னு புன்னகைச்சார். நான் நீரில் வீசிய உங்கள் பேரனை காப்பாற்ற இங்குள்ள ஒரு வீரன்கிட்டையும் படகோட்டிக்கிட்டையும் நான் முன்னமே சொல்லி வைத்திருந்தேன். தவறு இருந்தால் என்னை மன்னியுங்கள் அரசே அப்படின்னு சொன்னாரு பீர்பால். அதற்கு அக்பர், பீர்பால், நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும். திருமாலை பற்றி தவறாக எண்ணி இருந்தேன். திருமால் தாயினும் மேலானவர் என்பதை நான் இப்ப புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னாரு அக்பர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.